உடல் சூடு இருந்துச்சுன்னாக்கா எல்லா உறுப்புகளும் சிங்க் ஆயிடும். அது இந்த வெயில் காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி உடல் சூடை எப்படி குறைக்கலாம், நம்ம முன்னோர்கள் எப்படி அதுக்கான மருந்துகளை செஞ்சாங்க, சிம்பிளா எப்படி நம்ம உடல் சூடை குறைக்க போறோங்கிறதான் விஷயம். உடல் சூடு தான் கேன்சரை உருவாக்குகிறது. உடல் சூடு தான் சாதாரண ஒரு கோல்டையும் உருவாக்குகிறது. உடல் சூடு தான் கிட்னி ஃபெயிலியரை உருவாக்குகிறது. உடல் சூடு தான் முடி கொட்ட வைக்கிறதுக்கும் அதுதான். ஆக மண்டை சூடு வர வச்சு நம்ம ஸ்ட்ரெஸ் ஆக்கி ஆன்சைட்டியில கொண்டு வரது எல்லாமே உடல் சூடு தான். உடல் சூடு பார்த்தீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கும் பொழுது அங்கே கருத்தரிப்பதில்லை. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? மா மருந்து, மகா மருந்து, உயிர் சக்தியை பெருக்கக்கூடியது. இது எங்க வைக்கிறோம்? கால் கட்ட வரல போட்டீங்க அப்படின்னா உடல் மட்டுமல்ல, கண் பல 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 பலன்னு ஆயிடும். நகைக்கண்ணில் போனா அகக்கண்ணும் உள்ள இருக்கக்கூடிய அகக்கண்ணும் சிறப்பாக இருக்கும். நம்ம பார்க்குற கண்ணும் சூப்பராக இருக்கும். முடி கொட்டவே கொட்டாது. ஏன்னா நான் சொல்ற அந்த கால் கட்ட வரல் தான் முடியோடைய விதை இருக்கும் இடம். இன்னைக்கு உடல் சூடுதான் அனைத்துக்கும் காரணம். அந்த ஒரு டைட்டிலுக்கு அர்த்தம் புரிகிறதா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. உடல் சூடுதான் அனைத்து வியாதிகளுக்கும் காரணம். உண்மைதான். உடல் சூடு இருந்துச்சுன்னாக்கா எல்லா உறுப்புகளும் சிங்க் ஆயிடும். அது இந்த வெயில் காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி உடல் சூடை எப்படி குறைக்கலாம், நம்ம முன்னோர்கள் எப்படி அதுக்கான மருந்துகளை செஞ்சாங்க, சிம்பிளா எப்படி நம்ம உடல் சூடை குறைக்க போறோங்கிறதான் விஷயம். உடல் சூடு தான் கேன்சரை உருவாக்குகிறது. உடல் சூடு தான் சாதாரண ஒரு கோல்டையும் உருவாக்குகிறது. உடல் சூடு தான் கிட்னி ஃபெயிலியரை உருவாக்குகிறது. உடல் சூடு தான் முடி கொட்ட வைக்கிறதுக்கும் அதுதான். ஆக மண்டை சூடு வர வச்சு நம்ம ஸ்ட்ரெஸ் ஆக்கி ஆன்சைட்டியில கொண்டு வரது எல்லாமே உடல் சூடு தான். ஆக உடல் உறுப்புகள் சிங்க் ஆயிடக்கூடாதேங்கிறதுக்காக தான் வெயில் காலங்கள்ல அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, நன்னாரி சர்பத். நன்னாரிங்கிற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தது. நன்னாரி அப்படிங்கிற ஒரு மூலிகை மிக அற்புதமாக உடம்பை சீர் செய்துவிடும். பாதாம் பிசினையும் நன்னாரியையும் ஒன்றாக சேர்க்கும் பொழுது அது சர்பத்தாக இருக்கு. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க சர்பத்து குடிச்சாக்கா சளி பிடிச்சிரும் அப்படி. சில பேர் குடிக்கிறதே கிடையாது. இந்த சீசன்ல சர்பத்து அது நல்ல ஒரு கடையில போய் நல்ல வீட்லயே வாங்கி நம்மளே செஞ்சு குடிச்சிடணும். நன்னாரி ஒரிஜினலான எசன்ஸா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாதாம் பிசுங்கிறது உடல் ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, ரத்த சுத்தியாகவும் கிட்னிக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி ராஜ உறுப்பாகிய லிவரே அவ்வளவு அழகாக குளுமையாக வைத்துக் கொள்ளும். அப்ப பாருங்க, எவ்வளவு ஒரு நல்ல விஷயத்த நம்ம ஆளுங்க ஒரு கூல்ட்ரிங்க்ஸோட, நீங்க வெயில் காலம் வந்துருச்சா இந்தா பாலோட நன்னாரி, நன்னாரி சர்பத், இப்ப எல்லா விஷயங்களையும் கொண்டு போயிட்டு இருக்கு. எல்லா பசங்க வந்து அம்மா அது இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல நிறைய ஃபேன்சி இருக்கு, அதெல்லாம் போயிட்டு நன்னாரி பாட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா பாதாம் பிசின் நல்லா நைட்டே ஊற வச்சிருங்க தேவையான அளவு. நல்லா காலையில எழுந்திரிச்சோன்னா ஒரு சாப்பாட்டுக்கு அப்புறம் கேப்ல இருப்பாங்களே பசங்க, இந்த லீவ்ல இருக்கும் பொழுது சரி, இல்லைன்னா ஈவினிங் டைம்ல அழகா ஒரு ட்ரிங்க்ஸ் மாதிரி மிக்ஸ் பண்ணி பாதாம் பிசின் போட்டு பாருங்க, அவங்க நல்லா தூங்குவாங்க, டென்ஷன் இருக்காது, புரண்டு புரண்டு படுக்க மாட்டாங்க, கால் வலி இருக்காது, கால் குடைச்சல் இருக்காது. இது எல்லாமே நரம்பு சுருக்கங்களும் மிகப்பெரிய பேராற்றலை கொடுக்கக்கூடிய தூக்கம், அதை கெட்டு போகாம பார்த்துக்கும். டென்ஷன் இருக்காது, குவாலிசம் இருக்காது. காரணம் நரம்பும் மூளை சூடும் தான் அவ்வளவு பெரிய பிரச்சனையும் கொடுக்குது. அதற்கு உடல் சூடே காரணம். தோல் சுருங்கி போயிடுது, உதடு ட்ரை ஆயிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஞ்சான் வருது, முடி கொட்டுது. என்னதான் நம்ம போட்டாலும் ஆனால் என்னுடைய பிரிஸ்காகவே இருக்க முடியல. எல்லாமே உடல் சூடு தான். ஸோ உடல் சூடுக்கான ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நன்னாரி சர்பத் சொன்னேன். இது இந்த வெயில் காலத்துக்கான ஒரு டிப்ஸ். ஆனால் எந்த காலத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உடல் சூடு தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம். உடல் சூடு பார்த்தீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கும் பொழுது அங்கே கருத்தரிப்பதில்லை. அப்போ ஒரு கேஸ் அடுப்பு இருக்கு, கேஸ் அடுப்புல வந்து பாத்தீங்கன்னா பால் வைக்கிறோம். பால் வச்சா சிம்ல இருந்துச்சுன்னா அழகா பொறுமையா கொதிஞ்சு பொறுமையா பொங்கும். அப்போ சூட சிம்மை வந்து சிம்ல வைக்காம ஹை ஸ்பீட்ல வச்சுன்னா பால் பொங்கிடும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே புரியும். தாம்பத்தியம் அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயமே இந்த உடல் சூடு தான் கெட்டு போகுது. இது ஆரம்பமே நம்ம இதான் புரிஞ்சுக்கணும் நம்ம. ஆக மொத்தத்துல நான் பொதுவாகவே எல்லா கருத்தையுமே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆக உடல் சூடு பல விஷயத்துல இன்னைக்கு குடும்பம் பிரியறதுக்கும் காரணமா இருக்கு, உடல் உயிரை விட்டு பிரிவதற்கும் காரணமாக இருக்கிறது. ஸோ அப்போ அதை என்ன பண்றோம், இது இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில அழகா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். நல்லெண்ணெயில் ஒரு 100 கிராம் 100 ml எடுத்துக்கிறீங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, 2 பூண்டை தட்டி போட்டுருணும். நாட்டு பூண்டை வந்து என்ன பண்ண 2 இல்லை 3 தட்டி லைட்டா தட்டி போட்டு அதை ஹீட் பண்ணி அந்த எண்ணெயை வச்சுக்கோங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? மா மருந்து, மகா மருந்து, உயிர் சக்தியை பெருக்கக்கூடியது. இது எங்க வைக்கிறோம்? கால் கட்ட வரல. காலையில எழுந்திரிச்ச உடனேயே கால் கட்ட வரல ஒரு 5 minutes to 10 minutes அவ்வளவுதான். அதுக்கு மேல வைக்கக்கூடாது. அந்த அளவுக்கு உடம்ப குளுமைப்படுத்தி விடும். 5 நிமிஷம் பெஸ்ட். உடம்புல இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங் போட்ட மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி அப்படியே உறிஞ்சி அப்படியே இடத்துல கொடுத்துரும். காலைல எழுந்திருக்கிறீங்க, ப்ரஷ் பண்றீங்க, சாப்பிட்றதுக்குள்ளார நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி 100% இதை வச்சீங்கன்னா நீங்க குளிச்சே ஆகணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கால் கட்ட வரல, நான் இப்ப கையில காமிக்கிறேன் இல்லையா, இது கால் கட்ட வரல அந்த எண்ணெயை 2 சொட்டு 3 சொட்டு அப்படி அந்த நகம் நனையிற மாதிரி அதை கால் கட்ட வரல 2 இதுலையும் போட்டுட்டு நீங்க ப்ரஷ் பண்றீங்க. அதுக்கப்புறம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் உலாத்துறீங்க, எல்லாமே போறீங்க. அதிகபட்சமா ஒரு 5 minutes 10 minutes அதுக்கப்புறம் நீங்க குளிச்சிடணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இதை போடணும். போட்டீங்க அப்படின்னா உடல் மட்டுமல்ல கண் பல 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 பலன்னு ஆயிடும். நகைக்கண்ணில் போனா அகக்கண்ணும் உள்ள இருக்கக்கூடிய அகக்கண்ணும் சிறப்பாக இருக்கும். நம்ம பார்க்குற கண்ணும் சூப்பராக இருக்கும். முடி கொட்டவே கொட்டாது. ஏன்னா நான் சொல்ற அந்த கால் கட்ட வரல் தான் முடியோடைய விதை இருக்கும் இடம். தலை சம்பந்தப்பட்ட அத்தனையுமே இங்கதான் இருக்கு. தலை கோளாறு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, மனநோய், ஹிஸ்டீரியா எல்லாத்துக்கும் இந்த கட்டவரல்ல ஜஸ்ட் அமுக்குனாலே போதும். கை கட்டவரல், கால் கட்டவரல்ல அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும். அந்த இடத்துல தான் இப்போ குளுமையை வைக்கிறோம். நல்லெண்ணெய், பூண்டு, மிளகு, அவ்வளோதான். 100 mlக்கு 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கிறீங்க, 2-3 பூண்டை தட்டி போட்டுக்கிறீங்க, அவ்வளவுதான். இது மகா ரகசியமான ஒரு விஷயமாக இருந்தது அந்த காலத்துல.
அப்போ உடல் சூடை தணிக்கிறதுக்கு பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். இந்த வெயில் காலங்கள்ல 10 வயசுக்கு மேல இருக்கவங்க இதை யூஸ் பண்ணலாம். 10 வயசு மேல இருக்க 10 வயசு, 12 வயசு, 13 வயசுக்கு ஒரு டிராப் வச்சாலே போதுமான விஷயம். பெரியவங்களா இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 டிராப் வச்சுக்கலாம் அது நினைக்கிற மாதிரி. அவ்வளவுதான். நீங்க போய் எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்க அதை மறந்துட்டு கூட அசால்ட்டா விட்டுறக்கூடாது. சில பேர் இதை நைட்டு வைக்கலாமான்னு கேட்டீங்க, கூடவே கூடாது. காலையில ஏந்திரிச்ச உடனேயே நீங்க வைக்கிறீங்க, 5 நிமிஷம் 10 நிமிஷம் வைக்கிறீங்க, அப்படி போய் குளிச்சிடுறீங்க. முழு குளிக்கணும், தலை குளிக்கணுங்கிறது கூட அவசியம் கிடையாது. டோட்டலா உடம்பு குளிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே போதுமான விஷயம். அவ்வளவு அழகாக இருக்கும். இதை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தோம்னாக்கா எல்லா வியாதியுமே சரியாயிடும். மகா மருந்து, எப்பேற்பட்ட வியாதி வேணா இருந்துட்டு போகுது, இதை தொடர்ந்து இதை வச்சுக்கிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்க நோய் காணாம போயிடுறது கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இது எப்பேற்பட்ட வியாதி, நான் பெரும் வியாதியை கூட நான் சொல்றேன். உள்ள நம்ம சாப்பிட்ற மருந்துகளை விட நகைக்கண்ணில் வைக்கக்கூடிய இந்த எண்ணெய், நல்லெண்ணெய், மிளகு, பூண்டு எவ்வளவு பெரிய ஆற்றலை தரும். உடம்பு மட்டும் அது வந்து குளிர்ச்சியா வைக்கிறது கிடையாது, பேலன்ஸ் பண்ணி வாதம் பித்தம் கபத்தையும் பேலன்ஸ் பண்ணிடும். இதை பண்ணிட்டாலே லிவர் ராஜ உறுப்பு சரியாயிடும். ராஜ உறுப்பு சரியாயிடுச்சுனாலே நல்லது கெட்டதை பிரிச்சு கொடுக்கும், நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பை பிரிச்சு கொடுக்கும், நல்ல எனர்ஜி கெட்ட எனர்ஜி பிரிச்சு கொடுத்துரும், நிணநீர் சுரபிகளை இயங்க வச்சுக்கும், நல்லா சூப்பர்வைஸ் பண்ணும். அப்ப எங்க பூஞ்சான் இருக்கு, பூஞ்சான் அப்படின்னு கேட்டீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய வைரஸ், தேவையில்லாத புழுக்கள், தேவையில்லாத அழுக்குகள், கழிவுகள் எல்லாத்தையும் அந்தந்த உறுப்பு அந்தந்த வேலையை சரியா செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப எப்படி இருக்கும்? அற்புதமான விஷயம் இல்லையா? அப்போ உடம்புல இருக்கக்கூடிய பூஞ்சான், அதாவது நான் கேன்சர் என்னைக்குமே வியாதின்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு பூஞ்சான், அது ஒட்டடை. ஆனா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வித்தியாசமான ஒரு ஒட்டடை. அதை எப்படி சரி செய்ய முடியும்? நம்ம மெட்டபாலிசம் ஹைப்பாகக்கூடிய ஐக்கியூ, மூளையின் திறன், அடுத்தது பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி. இது மூணையுமே இந்த எண்ணெய் நகத்துல வைக்கிறதுனால நடக்கக்கூடிய அதிசயம். இது ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். நைட்டு வச்சிடக்கூடாது, காலையில தான் வைக்கணும். 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேல குளிச்சிடணும். குளிக்க முடியாதுன்னு அவசரமா போகணும்னா அன்னைக்கு நீங்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை டெய்லியுமே வைக்கலாம். இதுக்கு கால அளவு கிடையாது. மீன்ஸ் இந்த நாள் தான் வைக்கணுமா அந்த நாள்லாம் கிடையாது. ஆனா எப்ப வச்சாலும் 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேல இருக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வச்சீங்கன்னா ஜன்னியே வந்து விடும். 5 நிமிஷம் போதும், கரெக்டா இருக்கும் எல்லாத்துக்குமே. போய் குளிச்சிருங்க. இது ரெகுலர் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா மண்டை சூடு இருக்காது, டென்ஷன் இருக்காது, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது, எல்லாத்தையும் செய்யக்கூடிய திறன் இருக்கும், பாடி சூப்பரா இருக்கும், நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். எங்கெங்கெல்லாம் சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னா ஹார்மோன் டெஃபிஷியன்சி சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஸ்கின்னா இருக்கும், பளபளப்பா இருக்கும், எப்பொழுதுமே சூப்பரா ஹாப்பியா இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த நல்லெண்ணெய், மிளகு, பூண்டு. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். அடுத்தது தேங்காய் எண்ணெய். தொப்புள்ள நைட்டு படுக்க போகும்போது இதுதான் நைட்டு. நல்ல குவாலிட்டியான செக்கெண்ணெய் வாங்கிக்கிட்டு ஒரு குவாலிட்டியான தேங்காய் எண்ணெய், அவ்வளவுதான், சிம்பிள். தேங்காய் எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய் எல்லாமே தாய்ப்பாலுக்கு இணையான ஒன்று. இப்ப தேங்காய் எண்ணெய் என்ன பண்றோம்னா, தேங்காய் எண்ணெய் தொப்புள்ள போடுறோம். தொப்புள்ள மட்டும் போட்டுட்டு காலில் கொஞ்சம், கையில கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க, கால் பாதத்துல கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப கொல கொலன்னு தேய்ச்சி நைட்டு நீங்க பாத்ரூம் போயிட்டு வலிக்கு விழுந்துடக்கூடாது. லைட்டா தேய்ச்சாலே அவங்க உடம்பு சூட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா உடம்பு இழுத்துரும். அடுத்த ஒரு 10 நிமிஷத்துலயே ஹாஃப் அன் ஹவர்லயே உங்களுக்கு ட்ரை ஆயிடும் டோட்டலாவே. கவலையப்படாதீங்க. லைட்டா தேய்ச்சாலே போதும். காலில் எல்லா உறுப்புகளோட சீடும் கால்லையும் கையிலையும் இருக்கு. இது சிஜிஓ, காலையில ரிஃப்ளெக்ஸாலஜி. ஸோ இதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயம்தான். தொப்புள், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கால் இதை மட்டும் தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா உடல் சூடு இருக்கவே இருக்காது, வியாதி பெருக்கம் இருக்கவே இருக்காது, இருக்கிற வியாதியும் காணப்படும். அடுத்தது தேங்காய் பால். காலையில எழுந்திரிச்ச உடனே தேங்காய் பால் நல்லா, அதாவது ஹீட் பண்ணி கூடாது, அதாவது திருவி கையில புழிஞ்சி எடுக்கக்கூடிய ஒரு டம்ளர் பால். கொஞ்சம் கஷ்டம்தான் செய்யறது, ஆனா கஷ்டப்பட்டு செஞ்சிருங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்க. 30 நாள்ல உங்களுக்கு உருமாற்றம், அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவில்லை என்றால் நீங்க என்னன்னு கேட்கலாம். அவ்வளோ பெரிய விஷயம், கேரண்டியா சொல்லலாம். தேங்காய் பால் கொலஸ்ட்ரால், அது வந்து சமைச்சா மட்டும்தான், பச்சையா எடுக்கணும். அதே மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துட்டீங்களா புழிஞ்சி 2 சிட்டிகை மஞ்சள் போதும், நல்லா கலக்கு. மஞ்சள் வந்து நல்ல தரமான நீங்களே அரைச்ச மஞ்சளாக இருக்க வேண்டும். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்க. 5 நாள்ல இல்லை 7 நாள்ல நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி கரெக்டா ஒரு 48 நாள் எடுத்து முடிச்சு பாருங்க, செம்மையா இருக்கும். இதை வாழ்க்கை ஃபுல்லா எடுத்துக்கிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. தாய்ப்பால் குடித்த குழந்தை என்னைக்குமே இம்யூனிட்டியோட மெட்டபாலிசத்தோட சூப்பரா இருக்கும். அந்த மெட்டபாலிசத்தை கொடுக்கக்கூடியது தேங்காய் பால். அதுல வரக்கூடிய தேங்காய் எண்ணெய் தொப்புள்ள போடுங்க. நல்ல எண்ணெயை நம்ம சொன்ன மாதிரி மிளகு பூண்டை போட்டு வைக்கிறீங்க. அதே மாதிரி நன்னாரி சர்பத் அவசியம் இந்த காலங்களில் குடிச்சா கிட்னியா இருக்கும், மூளைச்சூடு வராது, உடல் சூடு வராது, நீர்க்கடுப்பு இருக்காது. ஆக எல்லாமே இன்னைக்கு உடல் சூடுதான் அனைத்துக்கும் காரணம். அந்த ஒரு டைட்டிலுக்கு அர்த்தம் புரிகிறதா? அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல விஷயத்தை மத்தவங்க ஷேர் பண்ணி. நன்றி, வணக்கம்.